Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நான் பார்க்குக்கு வந்து கரெக்டாக 8:30க்கு வந்திருக்கேன். ஃபுல்லு பார்க்கு நான் ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அடிக்கிறத நீங்கள் அப்படியே நாங்கள் வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ண போகிறேன், பாருங்கள். ஒரு ரவுண்ட் அடி கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 நிமிஷம் ஆகிடும். ஸ்பீடாக நடந்தால் 10 நிமிஷத்தில் கூட நம்ம ஒரு ரவுண்டு அடிச்சிடலாம். இப்போ நான் வந்துட்டேன், ஸ்டார்ட் ஆகிடுச்சி, நடந்துனே இருக்கேன். அதுதான் கேமரா கொஞ்சம் இப்படி இப்படி ஆடினே இருக்குது. ஏன்னா நான் ஃபுல்லு ரவுண்டு எல்லாம் சுற்றுற எல்லாமே நான் கவர் பண்ணி உங்களுக்கு நான் போடுறேன். தினமும் நான் பார்க்குக்கு வந்து வாக்கிங் வருவேன். நீங்களும் உடம்பு வெயிட் போட்டுச்சேன்னு கவலைப்பட்டு வீட்டில் இருக்காதிங்க. பக்கத்தில் எங்கேயாவது பார்க் இருந்தால் வாக்கிங் போங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் உடம்பும் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து ஒரு மாதம் நீங்கள் போகணும். அதே போல் ஃபுட்டுலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் டயட் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா வெயிட் லாஸ் ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் ஆயிடலாம். எல்லாம் வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுவாங்க உட்காந்துட்டு. நான் இப்போ தான் ரவுண்ட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது ஃபோன்லேயே எடுக்கிறேன், அதனால தான் இப்படி நான் நடக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் கேமரா வந்து போயிட்டு போயிட்டு வருது. யாரும் தவறாக கமெண்ட் பண்ணிடாதீங்க. நான் இன்னும் ஃபோன் வந்து கேமரா வீடியோ எடுக்கிற ஸ்டிக்கெல்லாம் இன்னும் வாங்கவே இல்லை. ரொம்ப ஆடுதோ. கொஞ்சம் தூரம் வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னும் நிறைய தூரமே இருக்குது. பார்க்கில் வந்து அங்கங்கே லைட் வந்து போயிட்டுருக்கு, அதனால் சரியாக எரியல, விட்டு விட்டு எரியுது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் சுத்தமாக வந்து லைட்டே இருக்காதாங்க. மழை தூறல் வந்து தூவிட்டே இருக்குது. உங்கள் ஊர்லெல்லாம் மழையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பார்க்கில். எல்லாம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற அத்தனை வந்து எல்லா விதமான ஒரு பயிற்சிகளும் இந்த பார்க்கில் இருக்குது. நம்ம சூப்பராக வந்து இதில் வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். பெங்களூரில் இருக்குது இந்த பார்க்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த பார்க்கு. ஆயிடுச்சு, பாதி தூரம் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு கொஞ்சம் தூரம் இருக்குது. எப்படி?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னோடய வாக்கிங் வந்து முடியுது.